Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். கோமதியோட வீட்டில் பாண்டியனோட அக்கா எங்களுக்கு தர வேண்டிய பத்து லட்ச ரூபா பணத்தை, நாங்கள் கல்யாணத்துக்காக செலவு செஞ்ச பணத்தை நீங்கள் தரல, அவ்வளவுதான், உன்னை தம்பின்னு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு பேசினதுனால இங்கே பாண்டியன் ரொம்பவே மனசு வேதனையோட பணத்தை திருப்பி தரேன்னு ஒத்துக்கிட்டு உடனே எப்படியாவது செந்தில் மூலமாக பேங்க்ல போட்ட பணத்தை எடுத்துகிட்டு வர சொல்லணும்னு அங்கே செந்தில்கிட்ட இதை சொல்ல உடனே மீனாவும் செந்திலை திட்டுறாங்க. பார்த்தீங்களா, அப்பாவுக்கு இப்போ எந்த செலவும் வராதுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ மாமா கொடுத்த பணத்தை கேட்குறாரு, உங்கள் அப்பா பணத்தை கேட்கும்போது என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு கேள்வி கேட்க, எனக்கு என்ன செய்யனே தெரியல மீனா, இப்படி நான் மாட்டிப்பேன்னு நினைக்கவே இல்லைன்னு செந்தில் ரொம்பவே மனசு வேதனையோட பேசிகிட்டு இருக்க மீனாவும் ரொம்பவே கோவமா, எங்கள் அப்பாவை சொல்லணும், உங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு பணத்தை வாங்கினார்ல, அவரால் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வீட்டில் வந்திருக்கு. உங்கள் வேலைக்காக எங்கள் அப்பா கிட்ட பணம் கொடுக்காதீங்க, மறுபடியும் பணத்தை வாங்கிட்டு வந்து பேங்க்லேயே போட்டுருங்கன்னு சொன்னேன், என் பேச்சை கேட்டிங்களா? இப்போ மாமா பணம் எங்கன்னு கேட்டால் என்ன சொல்லி சமாளிக்க போறீங்கன்னு சொல்ல கண் கலங்கி நிற்கிறாரு செந்தில். உடனே மீனா யோசிக்கிறாங்க, இப்போதைக்கு அந்த ஆஃபீஸில் பணம் கிடைக்கும்னு நினச்சிட்டு இருக்கோம், அந்த பணம் கிடைச்சா கூட இங்கே பணத்தை கொடுத்து சமாளிக்கலாம், ஆனால் எப்போ அந்த பத்து லட்ச ரூபா பணம் கிடைக்குதுன்னு வேற தெரியலையே அப்படின்னு மீனாவும் செந்திலும் எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போறோன்னே தெரியாமல் நிற்கிறாங்க. அரசியால் அவமானப்பட்டது பத்தாதுன்னு வீடு தேடி இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு ரொம்பவே சோகமாக கடைக்கு கூட போகாமல் வீட்லேயே இருக்கிற பாண்டியன் கிட்ட தங்கமயில் சொல்கிறாங்க, ஏமாமா இம்புட்டு பணத்தையும் தர முடியாதுன்னு தெளிவாக உங்கள் அக்கா கிட்ட சொல்லியிருக்கலாமே, இப்போ நமக்குன்னு இருக்கிற கொஞ்சம் பணத்தையும் எடுத்து கொடுக்கணுமா, அது மட்டும் இல்லாமல் நம்மளும் தானே இந்த கல்யாணத்துக்காக நிறைய செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க தங்கமயில். உடனே பாண்டியனும், அது எப்படிம்மா அப்படியே விட முடியும், அரசியே நம்ம குடும்பத்தை ஏமாத்துனது நமக்கு பிரச்சனையாக இருக்கலாம், ஆனால் பாவம் சதீஷ் எந்த தப்பும் செய்யலையே, அவங்க பையனுக்காக இப்படி வந்து அவங்க கோவத்தில் பேசதானே செய்வாங்க, அது மட்டும் இல்லை அரசி நம்மளை ஏமாத்தாமல் இருந்திருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்குமா, கல்யாணமும் நல்லபடியாக நடந்து குடும்பத்தில் எல்லாரும் சந்தோஷமாக இருந்திருப்போம், இப்போ செலவுக்காக செலவு செஞ்ச பணத்தை எங்கள் அக்கா கேட்டு வந்து நின்றுக்கவும் மாட்டாங்க, என்ன செய்ய, அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு பணத்தை கொடுத்து பிரச்சனையை முடிக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது, செந்திலு இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட, அப்பா நான் கிளம்புறேன்ப்பா, பேங்க்குக்கு தானே போய் பணத்தை எடுத்துகிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லும்போது, என்ன நீ ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்க, எங்கள் அக்கா பேசினதால நான் தான் கடைக்கு கூட போக முடியாமல் இருக்கேன், அந்த பணத்தை கொடுத்துட்டு தான் நான் அடுத்த வேலையை பார்க்கணும், என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாது, சீக்கிரமாக நீ பணத்தோட வரணும், புரியுதுல நான் சொல்கிறது அப்படின்னு கேட்க, போகிறேன்ப்பா இப்போவே கிளம்புறேன் அப்படின்னு மீனா கிட்ட பேசிகிட்டு இருந்த செந்தில் ரொம்பவே பதட்டமாக, பணம் எப்படி எடுத்துகிட்டு வர முடியாது, நானே எங்கள் அப்பா கிட்ட போய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கேன், என்ன செய்யன்னு தெரியாமல் வெளியில் கிளம்புறாரு. உடனே கோமதியும், சாப்பிடும்போது அப்படியே எந்திரிச்சு வந்துட்டீங்களே, வாங்க சாப்பிடுங்கன்னு சொல்ல, எப்படி சாப்பிட முடியும், எங்கள் அக்கா பேசின ஒவ்வொன்றையும் நான் நினச்சி பார்த்துட்டு அவ்வளோ மன வேதனையில் இருக்கேன், சாப்பாடும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் கோமதி, இருக்கட்டும், முதல்ல செந்தில் பணத்தை கொண்டு வரட்டும், இன்றைக்கி நான் பணத்தை கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறமா வேறு வேலையவே பார்க்கணும் அப்படின்னு ரொம்பவே மனவேதனை ஒரு பக்கம் இருந்தாலும் இங்கே அரசி மேலே உள்ள கோவத்தில் இருக்கும்போது பழனி சொல்கிறாங்க, மச்சான் நாங்கள் வேணும்னா கடைக்கு போகட்டுமான்னு சொல்ல, நீங்களும் இந்த கதிரும் கடைக்கு வேணா கிளம்பி போங்க, முதல்ல செந்தில் பணத்தை எடுத்துகிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் செந்தில் பணத்தை கொண்டு வருவார்னு வீட்டில் காத்துட்ருக்கும்போது பணத்தை கொண்டு போகலன்னா அப்பா கண்டிப்பாக கோவப்படுவார். இப்போ என்கிட்ட பணமும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் உண்மையை சொல்லி அப்பா கிட்ட திட்டு வாங்க வேண்டியதான், வேற வழி இல்லைன்னு பணமே எடுக்காமல் இங்கே செந்திலும் வீட்டில் அதுவும் பாண்டியன் முன்னாடி போய் நிற்கும்போது பாண்டியனுடனே எங்கே பணம், என்ன செஞ்ச பணத்தை, பணத்தை எடுத்துகிட்டு வர சொன்னேன்ல, எங்கள் அக்காவுக்கு பணம் கொடுக்கணும், நான் கொடுத்த பத்து லட்ச ரூபா பணம் எங்கே செந்தில்னு கேட்கும்போது உடனே கோமதியும் அதானே அப்பா உன்னை பணத்தை எடுத்துகிட்டு வர சொல்லி தானே அனுப்புனாரு, நீ என்ன பணம் எடுக்காமல் வந்து நிற்கிற, செந்தில் ஏதாவது பிரச்சனையா, பணம் எங்கடா, இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு நீ வேற பதில் பேசாமல் நிற்கிறியே அப்படின்னு கேட்க, அம்மா பணம் எடுக்க தான் போனேன், ஆனால் அப்பா கொடுத்த பணத்தை நான் பேங்க்ல போடலம்மா, அப்புறம் எப்படி அந்த பணத்தை எடுக்க முடியும்னு சொல்ல உட்காந்துட்டு இருந்த பாண்டியன் பேரதிர்ச்சியோடு எந்திரிச்சு நிற்கிறாரு. என்னடா சொல்கிற, நான் கொடுத்த பணத்தை நீ பேங்க்ல போடலையா, அப்புறம் என்ன செஞ்ச அப்படின்னு கேட்க உடனே கதிரும் அது வேற ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்பட்டது, அதான் அப்பா பணத்தை கொடுத்த உடனே செந்தில் அண்ணன்கிட்ட நான் வாங்கிட்டேன் பணத்தைன்னு சொல்லும்போது உடனே செந்தில் சொல்கிறாரு, வேண்டாம் கதிர், அப்பா ஏற்கனவே உன்னை எவ்வளவோ அவமானப்படுத்துறாரு, இதில் எனக்காக இதையும் நீ வந்து சுமந்துட்டு இருக்க வேண்டாம், அது மட்டும் இல்லை உண்மையை நான் சொல்லிடுறேன்னு சொல்ல இங்கே பாண்டியனுக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் ஒன்றும் புரியல. மீனா மட்டும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க பாண்டியன் கதிரையும் செந்திலையும் பார்த்து முறைக்கிறாரு. இதில் யார் என் பணத்துக்கு பிரச்சனை செஞ்சதுன்னு தெரியல, ஆனால் உண்மையை சொல்லுங்க, என் பணம் எனக்கு வந்தாகணும், நான் தான் அந்த என் அக்கா முன்னாடி மாமா முன்னாடி அவமானப்பட்டு நிற்க போகிறேன், அரசி தலகுனியை வச்சா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்களா, என்னடா செஞ்சீங்க என் பணத்தைன்னு கேட்கும்போது செந்தில் கண் கலங்கிக்கிட்டே என்னை மன்னிச்சிருங்கப்பா, அந்த பணத்தை என் மாமனார்கிட்ட கொடுத்துருக்கேன்னு சொல்ல, என்னது ஓ மாமனார்கிட்டயா, எதுக்காகன்னு கேட்கும்போது என்னுடைய வேலைக்காக, நான் வேலைக்காக உங்ககிட்ட பணத்தை கேட்டேன், வேலையை பற்றியும் சொன்னேன், நீங்கள் எதையும் கண்டுக்கிறதா இல்லை, பெருசாக நான் அந்த கடையிலேயே இருக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டீங்க போல், அதான் படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கணும்னு அங்கே அரசி கல்யாணத்துக்கு கார் வாங்கி கொடுக்கணும்னு வச்சுருந்த பணத்தை நீங்கள் பேங்க்கில் போட சொன்னீங்க, அதை அப்படியே கொண்டு போய் என் மாமனார்கிட்ட கொடுத்து வேலைக்காக ஏற்பாடு செஞ்சுட்டேன்ப்பா, இந்த உண்மையை மறைக்கணும்னு நினைக்கல, என்னை மன்னிச்சிருங்கப்பா, இப்போ நீங்கள் கேட்ட பத்து லட்ச ரூபா பணம் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே செந்தில் அழ ஆரம்பிக்கிறாரு. கண் கலங்கி நிற்க உடனே கதிரும் இல்லைப்பா நான் தான் தப்பு செஞ்சப்பா அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா கதிர் மேலே எந்த தப்பும் இல்லை, இந்த முறை செஞ்ச தப்பெல்லாம் நான் தான்ப்பா, என் வேலைக்காக இப்படி ஆசைப்பட்டு இப்படி போய் சொல்லி உங்களை ஏமாத்துறது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்கப்பா, அந்த பணத்தை என்னால் தர முடியாதுப்பா அப்படின்னு சொல்ல, யார் பணத்தை யாருடா கேட்காம எடுக்கிறது, எவ்வளோ ஒரு கஷ்டமான நிலமையில நான் இருக்கேன், அந்த பணம் இருக்குன்ற தைரியத்தில் பணத்தை திருப்பி தரேன்னு என் அக்கா மாமா கிட்ட சொல்லி அனுப்பியிருக்கேனே, அவங்க வந்து திருப்பி பணத்தை கேட்டால் என்னன்னு சொல்ல, என் முகத்திலேயே முழிக்காதுன்னு எங்கள் அக்கா அந்த பேச்சு பேசிட்டு போயிருக்கா. எல்லாத்துக்கும் காரணம் அந்த அரசி தான். அதையே என்னால் தாங்கிக்க முடியல. இப்போ பணமும் இல்லைன்னு நான் எப்படி போய் சொல்கிறது? மறுபடியும் என்னை ஏமாத்துறியான்னு நிற்க வச்சு கேள்வி கேட்பாங்க. நான் தலை குனிஞ்சாலும் பரவாயில்ல, நான் அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, உனக்கு உன் வேலை முக்கியம். அதுக்காக எனக்கு தெரியாமல் குடும்பத்தை ஏமாத்திட்டு நான் கொடுத்த பணத்தை உன் மாமனார்கிட்ட போய் கொடுத்து கொடுத்துருக்கிறியே, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும். உனக்கு கொஞ்சம் கூட என் மேலே மதிப்பும் மரியாதையும் இல்லைல்ல அப்படின்னு ரொம்பவே கோவத்தில் செந்தில எல்லார் முன்னாடியும் இருந்த கோவத்தில் வெளுத்து வாங்குறாரு இங்கே வந்து பாண்டியன். உடனே கோமதியும், விடுங்க, அவன் தான் பணத்தை கொடுத்துட்டான்ல, வேற எங்கேயாவது எப்படியாவது ஏற்பாடு பண்ணுங்களேன், ஏங்க நம்ம பையனை இப்படியெல்லாம் செய்கிறீங்க, ஏன் இப்படி பேசுறீங்கன்னு கேட்க, நீ அமைதியா இரு கோமதி, நான் இருக்கிற நிலமை வேற யாருக்கும் வரக்கூடாது. நான் எவ்வளோ கஷ்டத்தை பார்த்துட்டேன்னு எனக்கு தான் தெரியும். இப்போ பணமும் இல்லைன்னா எப்படி என்னால் தாங்கிக்க முடியும்? நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாது. இந்த வீட்டில் நீயும் உன் மனைவி மீனாவும் இருக்கணும்னா பணத்தை எடுத்துட்டு வா, அப்புறம் நீ இங்கே இரு, இல்லைன்னா என் முகத்திலே முழிக்காதீங்க நீங்கள் யாரும் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே கோமதியும், ஏங்க இவ்வளோ கோவப்படுறீங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த செந்தில் வேற இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டான், இனி என்னங்க செய்யறது, யார்கிட்டயாவது பணத்தை கடனை வாங்க வேண்டியதான்னு சொல்லும்போது இங்கே என்ன பதில் பேசுன்னு தெரியாமல் இங்கே வந்து ரொம்ப கோவத்தில் இருக்கிறாரு பாண்டியன். அந்த சமயம் தன்னுடைய ஆஃபீஸில் இருந்து மீனாக்கு ஃபோன் வருது. உடனே மீனாவும் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறாங்க, அக்கா என்ன ஆச்சு, இன்றைக்கி நான் கொஞ்சம் நேரமாகும்க்கா ஆஃபீஸ்க்கு வர்றதுன்னு சொல்ல, இல்லை மீனா, நீ ஏற்பாடு செஞ்சல அந்த பத்து லட்ச ரூபா பணம் உனக்கு கிடச்சிருச்சு, முதல்ல வந்து கையெழுத்து போட்டு அந்த பணத்தை வாங்கிக்க அப்படின்னு சொல்ல மீனாக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை என் வீட்டுக்காரரால் நடக்குது, என்னால் இந்த உதவியை செய்ய முடியுமான்னு நினச்சேன், நல்ல வேலை சரியான நேரத்தில் பணம் கிடச்சிருச்சுன்னு ஆஃபீஸ்க்கு போன மீனா கையெழுத்து போட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து இங்கே செந்தில் முன்னாடியும் பாண்டியன் முன்னாடியும் கொடுக்குறாங்க. இங்கே உடனே செந்திலும், மீனா இந்த பணம்னு கேட்க, நீங்கள் அமைதியாக இருங்க, மாமா கிட்ட நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு, மாமா நீங்கள் யார் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது மாமா, நீங்கள் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது, இந்தாங்க இந்த பணத்தை வாங்கிக்கோங்கன்னு சொல்ல, நீ என்னம்மா உங்கள் அப்பா கிட்ட இருந்து இந்த பத்து லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு வந்தியா, இது செந்தில் கொடுத்த பணமான்னு கேட்க, இல்லை மாமா, செந்தில் ஏற்கனவே என் அப்பா கிட்ட பணம் கொடுத்த விஷயத்த என்கிட்ட சொன்னப்ப மறுபடியும் அந்த பணத்தை வாங்கிட்டு வர சொன்னேன். என் பேச்சை உங்கள் பையன் கேட்கல. இப்போ அவமானப்பட்டு நிற்கிறது உங்கள் பையன் மட்டும் இல்லை, நானும் தான். அதனால் பிரச்சனை எப்படியும் வரும்னு எனக்கு தெரியும். அதை சமாளிக்கிறதுக்கு முன்னாடியே பணத்தை ஏற்பாடு பண்ண அங்கே நான் எல்லா வேலையும் செஞ்சு வச்சுருந்தேன். இப்போ பணம் கிடச்சிருச்சு, நீங்கள் இந்த பணத்தை வாங்கிக்கோங்க. உங்கள் அக்கா கிட்டேயும் உங்கள் மாமா கிட்டேயும் இந்த பணத்தை கொடுத்து பிரச்சனையை சமாளிங்க. மறுபடியும் நீங்கள் இப்படி என் முன்னாடியே செந்தில திட்டாதீங்க மாமா, நான் செந்திலுக்கு புரிய வைக்கிறேன். எந்த பிரச்சனையும் வராமல் நீங்கள் பார்த்துக்கோங்க மாமான்னு அந்த பணத்தை இங்கே வந்து பாண்டியன் முன்னாடி வைக்க பாண்டியன் என்ன செய்யனே தெரியாமல் கண் கலங்கி நிற்கிறாரு. உடனே செந்திலும் மீனாவை பார்த்து, மன்னிச்சிரு மீனா, நீ சொன்னதை கேட்காம நான் அப்பா பேச்சை கேட்காம பணத்தை உங்கள் அப்பா கிட்ட கொடுக்க போய் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. என் வேலை முக்கியமாக எங்கள் அப்பா இப்படி அவமானப்பட்டு நிற்காமல் இருக்கிறது முக்கியமானா நான் என் அப்பாவுக்காக தான் நின்றுக்கணுமே தவிர்த்து யாருக்கும் தெரியாமல் பெரிய தப்பு செஞ்சுட்டேன் மீனான்னு இங்கே செந்தில் அழுகுறாங்க. வேற வழி இல்லாமல் பாண்டியனும் அவங்க அக்கா கிட்டேயும் மாமா கிட்டேயும் மீனா செந்திலுக்காக கொடுத்த பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்து பிரச்சனையை சமாளிக்கிறாரு. இங்கே பாண்டியன் ரொம்பவே கோவமா செந்தில்கிட்ட, நீ எல்லாம் இனி என் கடை பக்கம் வராத, உன்னை நம்பிலாம் நான் கடையில் கூட விட மாட்டேன். ஏன்னா உன் வேலைக்காக வீட்டில் நான் கொடுத்த பணத்தையும் எடுத்தவன் கண்டிப்பாக கடையில் பணம் வச்சாலும் கண்டிப்பாக அதை எடுக்கணும்னு உனக்கு ஒரு எண்ணம் வரும். இனி உனக்கு ஒரு வேலை கிடைக்கணும்னு நினச்சிட்டல்ல, அந்த வேலை கிடைக்கிற வரைக்கும் நீ வீட்லேயே இரு, இனி அப்பான்னு என்னை கூப்பிடாத, நானும் உன்கிட்ட பேச போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு பாண்டியன். இங்கே செந்திலால் தாங்க முடியாமல் தன்னுடைய ரூமில் உட்காந்து அழுகிறாரு. மீனா, நான் தப்பு செஞ்சது தான், ஆனால் அதுக்குன்னு அப்பா இப்படி இல்லாமல் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, நல்ல வேலைங்க பணத்தை ஏற்பாடு பண்ணி நான் கொண்டுட்டு வந்தேன், இல்லைன்னா மாமாவோட நிலைமை என்ன ஆயிருக்கும், வெளியில் கடன் வாங்கணும், ஒவ்வொருத்தர்கிட்டையும் பணத்தை கேட்டு அப்பா உங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு. நீங்கள் செஞ்ச தப்பை முதல்ல புரிஞ்சுக்கோங்க, அடுத்தவங்கள தப்பாக பேசாதீங்க. உங்கள் அப்பாவை நீங்கள் ஏமாற்றி பணத்தை பேங்க்கில் போடாதது பெரிய தப்பு செந்தில், அதனால தானே உங்கள் அப்பா நீங்கள் இனி கடை பக்கமே வர வேண்டான்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்ல, நல்ல வேலை நீயாவது எனக்கு உதவி செஞ்சது மீனா, அதுவே போதும் அப்படின்னு பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு செந்தில் நினச்சாலும் இங்கே ஜனார்த்தனன் அங்கே மாப்பிள்ளைக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்து பணத்தை ஏற்பாடு வேலையை ஏற்பாடு பண்ணலாம்னு நினச்சிருக்கோம் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது தான், ஜனார்தனன் நீங்கள் வேலை விஷயமா பணத்தை கொடுத்துட்டேன்னு இப்படி அடிக்கடி ஃபோன் பண்ணாதீங்க, உங்களை மாதிரி நிறைய பேர் பணம் கொடுத்து வேலை வாங்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் போலீஸ்க்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும், யாருக்கும் தெரியாமல் தான் இந்த ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்கோம், ஒரு மாதம் காத்துட்ருங்க, கண்டிப்பாக உங்கள் மாப்பிள்ளைக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஜனார்தனோட ஃப்ரெண்டும் நம்பிக்கையாக ஃபோனில் பேசிட்டு வைக்கிறாங்க. இங்கே உடனே மீனாவோட அம்மா, மீனா ரெண்டு மூணு நாளாக வீட்டு பக்கமே வரல, என்ன பிரச்சனைன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் மீனாக்கு ஃபோன் பண்ணி பாருங்களேன், வீட்டுக்கு வர சொல்லுங்களேன், அப் மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வந்தால் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் இங்கேருந்து பேசிட்டு போனால் நல்லா தானே இருக்கும்னு நினைக்கிறாங்க. அந்த சமயம் இங்கே ஜனார்த்தனோட வீட்டுக்கு மீனாவோட அப்பா வீட்டுக்கு போலீஸ் வந்து நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல், ஆமாம் சார், நீங்கள் ஒரு பெரிய வேலையில் இருக்கீங்க, ஆனால் நீங்களே இப்படி செய்வீங்கன்னு எதிர்பார்க்கல, உங்கள் மாப்பிள்ளைக்கு வேலை வாங்க நீங்கள் பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது உடனே இங்கே மீனாவோட அப்பாவும், ஆமாம் நான் கொடுத்தேன் தான், இப்போ அதில் என்னங்க பிரச்சனைன்னு கேட்க, நீங்கள் செய்கிறது பெரிய தப்பு, நியாயமாக அவங்க படித்து வாங்க வேண்டிய இந்த வேலையை நீங்கள் எப்படி பணம் கொடுத்து வாங்கலாம், அப்போ மற்றவங்கள பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, நீங்கள் பணம் கொடுத்து வேலை ஏற்பாடு செய்கிறதா உங்கள் மேலே நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்களும் ஒரு பொறுப்பில் இருக்கிறீங்க, இப்படிப்பட்ட தப்பை செய்யலாமா உங்களையும் உங்கள் மாப்பிள்ளையவும் விசாரிக்கணும், அதனால் நீங்கள் முதல்ல கிளம்பி வாங்க அப்படின்னு போலீஸ் வந்து சொல்கிறத கேட்டுட்டு மீனாவோட அப்பா பேரதிர்ச்சியோட நிற்க, உடனே மீனாவோட அம்மாவும் ஏற்கனவே இவர் முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு வந்திருக்காரு, நீங்கள் என்னடானா கூட்டிகிட்டு போய் விசாரிக்கணும்னு விசாரிக்கணும்னு சொல்கிறீங்களே, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, என் பொண்ணு மீனாவை வேணால் வர வைக்கிறேன், அவளும் ஒரு நல்ல வேலையில தான் இருக்கா, நாங்கள் செஞ்சது பெரிய தப்பு தான், கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு அங்கே போலீஸ்கிட்ட பேசும்போது, செஞ்ச தப்பு யாராக இருந்தாலும் அந்த தப்புக்கு நாங்கள் விசாரிக்க கூப்பிட்டா வந்து தான் ஆகணும், அது மட்டும் இல்லாமல் உண்மையை மறைக்கணும்னு பார்க்காதீங்க, நீங்கள் பத்து லட்ச ரூபா கொடுத்தது வேலை கேட்டு ஃபோன் பண்ணதுன்னு எல்லா ஆதாரமும் எங்ககிட்ட இருக்குது, நீங்கள் உண்மையை மறைச்சாலும் அந்த ஆதாரத்தால் நீங்கள் மட்டும் இல்லை உங்கள் மருமகனும் வசமாக மாட்டிக்க போகிறாரு, அதனால் முதல்ல நீங்கள் கிளம்பி வாங்கன்னு மீனாவோட அப்பாவை விசாரிக்க அங்கேருந்து போலீஸும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. என்ன செய்யன்னு தெரியாமல் மீனாவோட அம்மா மீனாக்கு அழுதுகிட்டே ஃபோன் பண்ணுறாங்க. உடனே மீனாவும் அம்மா என்ன ஆச்சுன்னு கேட்க, இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை மீனா, அங்கே மாப்பிள்ளைக்காக வேலை வாங்கி தரேன்னு பத்து லட்ச ரூபா பணத்தை உங்கள் அப்பா கொடுத்தாருல்ல, அது தப்புன்னு சொல்லி அந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போலீஸ் வீடு தேடி வந்து உங்கள் அப்பாவையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. மாப்பிள்ளையும் தேடி அங்கே வீட்டுக்கு வருவாங்க போல, என்ன ஏதுன்னு தெரியல, நீ முதல்ல கிளம்பி வா அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிறீங்க, அப்போ பணம் கொடுத்து வேலை வாங்குற விஷயம் போலீஸ் வரைக்கும் தெரிஞ்சிருச்சா, அப்பாவை கூட்டிகிட்டு போயிருக்காங்களா, இதுக்கு தானே முன்னாடியே சொன்னேன் செந்தில்கிட்ட பணம் வாங்காதீங்கன்னு, வேலை வாங்கி தந்தே ஆகணும்னு அப்பா தானம்மா அந்த பணத்தை வாங்கினாரு, அதனால என் குடும்பத்தில் ஏற்கனவே பெரிய பிரச்சனை, இதெல்லாம் என் மாமனாருக்கு தெரிஞ்சு அங்கே ஏற்கனவே பிரச்சனையில் இருக்கும்போது போலீஸ் வேற வந்தால் செந்தில கண்டிப்பாக மாமா புரிஞ்சிக்கவே மாட்டாங்க, தப்பாக நினச்சி என்னையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க, ஏம்மா இப்படிலாம் அப்பா செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டு இருந்த மீனா அவங்க அம்மா மூலமாக உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பாண்டியன் வீட்டில் போலீஸ் வந்து நிற்கிறாங்க. இது எல்லாத்தையுமே வெளியில் நின்று குமார் பார்த்துட்டு சக்தி வேலையும் முத்துவேலையும் கூப்பிட்டு, பார்த்தீங்களா அந்த பாண்டியனோட வீட்டுக்கு போலீஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க, அது மட்டும் இல்லை யார் தப்பு செஞ்சாங்கன்னு தெரியல, கண்டிப்பாக இன்னைக்கு அந்த பாண்டியன் தலை குனிஞ்சு நிற்க போறாரு அப்படின்னு சொல்லி குமார் ரொம்ப சந்தோஷமாக சக்திவேல் கிட்ட சொல்ல, உடனே சக்திவேலும் அந்த பாண்டியனுக்கும் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் இதுவும் வேணும் இன்னமும் வேணும், நம்மளையே எவ்வளோ அவமானப்படுத்தினா இன்னைக்கு அவனுக்கு இருக்கு, என்ன ஏதுன்னு பார்த்து நம்ம சிரிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அங்கே ரொம்ப சந்தோஷத்தில் நிற்கிறாங்க. ஆனால் முத்துவேல் மட்டும் யோசிக்கிறாரு, ராஜி அந்த வீட்டில் இருக்கிறதுனால பாண்டியனுக்கும் அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அப்போ தான் ராஜி சந்தோஷமாக இருக்கா, அங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே தெரியலையேன்னு அங்கே முத்துவேல் ரொம்ப தெளிவாக கவனிக்கிறாரு. வீட்டுக்கு போன போலீஸும் இங்கே யார் செந்தில் அப்படின்னு கேட்க கோமதி பாண்டியன் எல்லாரும் ரொம்பவே பதட்டமா, என்னாச்சு சார் என்னாச்சு, செந்தில் ஏன் பையன்தான் அப்படின்னு சொல்லும்போது, வேலைக்காக பணம் கொடுத்து இப்படி தேவையில்லாத வேலை செஞ்சுருக்காரு உங்கள் பையன், படித்து ப பரீட்சையில் பாஸ் ஆகி அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலையை இப்படி ஏமாற்றி பணம் கொடுத்து வாங்குறது பெரிய தப்பு, அந்த ஜனார்த்தனனையும் நாங்கள் விசாரிக்க கூட்டிகிட்டு போயிருக்கோம், செஞ்ச தப்புக்கு உங்கள் பையனை விசாரிக்கணும் வர சொல்லுங்கன்னு இங்கே செந்தில கேட்க செந்தில ரொம்ப பதட்டமா, சார் இல்லை சார், நான் வேணும்னே இப்படி செய்யலை, என் மாமனார் மூலமாக தான் இதெல்லாம் தெரிய வந்துச்சு. அவரும் ஒரு பெரிய பொறுப்பான வேலையில் இருக்காரு சார், அதனால் நம்பி பணம் கொடுத்தேன், மற்றபடி என் மேலே எந்த தப்பும் இல்லை சார்னு சொல்லும்போது, நீங்கள் தானே பணம் கொடுத்தீங்க, நீங்கள் தானே வேலை வேணும்னு உங்கள் மாமனார்கிட்ட சொல்லியிருக்கீங்க, இப்படி தப்பு செய்கிறோன்னு தெரிஞ்சிருந்தும் படித்த நீங்களே இப்படிலாம் செஞ்சீங்கன்னா அப்புறம் மற்றவங்கள என்ன சார் சொல்கிறது? நீங்கள் கிளம்பி வாங்க, விசாரிச்சுட்டு உங்களை வெளியில் விடலாமா வேண்டாமான்னு நாங்கள் ஒரு முடிவெடுக்கிறோம். உங்களை மாதிரி எத்தனை பேர் இப்படி ஆரம்பிச்சிருக்கீங்க, நேர்மையாக படித்து வாங்க வேண்டிய வேலையை இப்படி செஞ்சது தப்பு தானே, கிளம்பி வாங்க அப்படின்னு வந்த போலீஸ் அங்கே கேள்வி கேட்டு பேச வேண்டியதெல்லாம் பேசி செந்தில கூட்டிகிட்டு போக உடனே கோமதி அழுதுகிட்டே, என் பையனை விட்டுருங்க, அவன் எந்த தப்பும் செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்ல பாண்டியன் சொல்கிறாரு, பாத்தியா உன் பையன் ஏன் பத்து லட்ச ரூபாயை ஏமாத்துனா, இப்போ அவன் நிலைமைய பாரு, படிச்சிருக்கோம் கடையில் நின்று வேலை செய்யக்கூடாதுன்னு செந்தில் செஞ்ச வேலையால் இப்போ குடும்பமே மறுபடியும் அவமானப்பட்டு நிற்கிறோம். என் பசங்களால் மட்டும் எனக்கு நிம்மதியே கிடையாது, யாரை நம்புறதுன்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு இங்கே வந்து பாண்டியன் பேச, சொல்லுங்கங்க, நீங்கள் முதல்ல போய் போலீஸை பார்த்து என் பையனை கூட்டிகிட்டு வாங்க, இங்கே செந்தில் எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டான்னு சொல்ல, அதான் அவனே சொன்னானே பத்து லட்ச ரூபா பணத்தை வேலைக்காக கொடுத்துருக்கேன்னு, அப்புறம் என்னென்னு போய் நான் நியாயம் கேட்டு பேசி உன் பையனை கூட்டிகிட்டு வர்றது அப்படின்னு இங்கே என்ன செய்யன்னு தெரியாமல் அங்கே பாண்டியன் நிற்க, மீனாவும் இங்கே போலீஸ் செந்தில கூட்டிகிட்டு போகிறத பார்த்துட்டு ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. சார் விட்டுருங்க சார் அவரை, இனி இப்படிப்பட்ட தப்பெல்லாம் நடக்காது சார் அப்படின்னு சொல்ல, என்னம்மா நீங்கள் பெரிய வேலையில் இருக்கீங்க, தப்பு செய்யும் போதே தப்புன்னு சொல்லி அதை விடாமல் இங்கே செஞ்ச தப்பெல்லாம் செஞ்சுட்டு இப்போ மன்னிப்பு கேட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. உங்கள் அப்பாவுக்கும் உங்கள் உன் வீட்டுக்காரரும் செஞ்ச தப்புக்கு எங்ககிட்ட நிறைய ஆதாரமும் இருக்குது, இவங்க மேலே நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால தான் நீங்கள் வந்து எதுனாலும் அங்கே பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மீனாவாலையும் என்ன செய்யன்னு தெரியல. பாண்டியனும் தலை குனிஞ்சு நிற்க, இங்கே முத்துவேல் அங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுமே, யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. பாண்டியன் கோமதின்னு எல்லாரும் கண் கலங்கி நிற்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக பாண்டியனோட குடும்பத்துக்கு உதவி செய்யணும், என்னதான் பாண்டியனை எனக்கு பிடிக்கலனாலும் என் பொண்ணு அந்த வீட்டில் மருமகளாக வாழ்ந்துட்டுருக்கா, அவளுக்காகவாது இங்கே கண்டிப்பாக பாண்டியன் குடும்பத்துக்கு உதவி செய்யணும் அப்படின்னு முத்துவேல் முடிவெடுக்கிறாரு. முடிவெடுத்தது மட்டும் இல்லாமல், சக்தி வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, அண்ணே நானும் வரேனே அப்படின்னு சக்திவேல் சொல்கிறாரு. வேண்டாம் வேண்டாம், நான் போய் பார்க்குறேன், நீ போய் மில்லில் இருக்க வேலையை கவனின்னு சொல்லி அங்கே போலீஸை பார்க்கறதுக்காக சக்திவேல் கிளம்பி போகிறாரு. யாருக்கும் தெரியாமல் இங்கே முத்துவேல் போலீஸை பார்க்கணும், அந்த பாண்டியனோட பையன் செந்தில் மேலே என்ன தப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச அளவு செந்திலை வெளியில் கொண்டு வர பார்க்கணும் அப்படின்னு முத்துவேல் தன்னுடைய சம்மந்தி குடும்பத்துக்காக உதவி செய்ய போலீஸை பார்க்க போகிறாரு. அங்கே போலீஸும் அங்கே மீனாவோட அப்பாவையும் செந்திலையும் நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்ருக்காங்க. எதுக்காக இப்படிலாம் செஞ்சீங்க? உங்கள் மருமக நல்லா படிச்சிருக்காரு, கண்டிப்பாக பரீட்சை எழுதியிருந்தா பாஸ் ஆயிருப்பாரு, வேலையும் கிடச்சிருக்கும். அதை விட்டுட்டு இப்படி தேவையில்லாத தப்பெல்லாம் செஞ்சால் அப்புறம் பிரச்சனைன்னு வரும்போது நீங்கள் பதில் சொல்லி தானே ஆகணும். எவ்வளோ பெரிய வேலையில் இருந்தாலும் செஞ்ச தப்புக்கு நீங்கள் கண்டிப்பாக பதில் சொல்லணும். எதுக்காக பணம் கொடுத்தீங்க, யார் உங்களை ஏமாத்துனது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் எங்களை மன்னிச்சிருங்க, இதில் என் மாப்பிள்ளை மேலே எந்த தப்பும் இல்லை, இப்படி ஒரு வேலை இருக்குன்னு சொன்னதும் நான் தான், என் ஃப்ரெண்டு மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன், பணம் கொடுத்து இப்படி ஏமாந்து போவோன்னு நினைக்கவே இல்லை சார், என் ச என்ன வேணால் கேள்வி கேளுங்க, எவ்வளோ வேணாலும் விசாரிக்கலாம், ஆனால் எந்த தப்பும் செய்யாத என் மாப்பிள்ளையை விட்டுருங்க, பாவம் என் பொண்ணு வீட்டில் ரொம்ப அழுதுட்டுருப்பா அப்படின்னு சொல்லி ஜனார்தனன் இங்கே செந்திலுக்காக பேசுகிறாரு. உடனே செந்திலும், சார் என் மாமா மேலேயும் தப்பு இல்லை, ஏன்னா ஏமாத்தணும்னு நினைக்கிறவங்க இப்படி வேலை இருக்குன்னு பொய் சொல்லி ஏமாத்தினா நாங்களும் என்ன சார் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே முத்துவேல் வராரு. அதுக்குள்ளே இங்கே பாண்டியன், கதிர், ச சரவணன் எல்லாருமே அங்கே போலீஸை பார்க்க வரும்போது அங்கே முத்துவேல் இவங்களுக்கு எல்லாம் வரதுக்கு முன்னாடியே போயிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு இங்கே முத்துவேலை பார்த்த போலீஸும், நீங்களா, இவங்க சொந்தக்காரங்க தானேன்னு கேட்க, ஆமாம் இங்கே பாண்டியனோட சொந்தக்காரங்க தான் நாங்கள், ஆமாம் என்ன விஷயமா இவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கிறீங்க, தப்பு யார் பக்கம் இருக்குன்னு முதல்ல விசாரிக்கணும், இவங்க பணத்தை கொடுத்து ஏமாந்தவங்க, வேலை கிடைக்காதுன்னு மனவேதனையில் இருப்பாங்க, இவங்களை கூட்டிகிட்டு வந்து விசாரித்து என்ன பிரயோஜனம் இருக்குது, பணத்தை யார் வாங்கினாங்களோ அவங்கள கூட்டிகிட்டு வாங்க, அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களோ என்ன ஏதுன்னு தெளிவாக விசாரிக்கணும்ல, நீங்கள் பாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, அந்த குடும்பம் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி பாண்டியனுக்காக இப்படி முத்துவேல் இங்கே வந்து மீனாவோட அப்பாவுக்கும் இங்கே செந்திலுக்கும் சப்போர்ட் பண்ணி பேசுகிறத பார்த்துட்டு மீனாவோட அப்பா செந்தில்னு பேரதிர்ச்சியோட நிற்க அங்கே பாண்டியன், சரவணன், கதிர்னு எல்லாருமே போய் நிற்கிறாங்க. முத்துவேல் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு பாண்டியனுக்கு ஒன்றுமே புரியல. அங்கே பாண்டியனும் சார் அப்படின்னு சொல்ல, நீங்கள் அமைதியாக இருங்க சம்மந்தி, நான் பார்த்து பேசிகிட்டு இருக்கேன்ல, கண்டிப்பாக செந்திலை நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, உங்களுக்காக தான் செந்திலுக்காகவும் மீனா அப்பாவுக்காகவும் பேச நான் வந்திருக்கேன் அப்படின்னு முத்துவேல் மனசு மாறி பாண்டியன் குடும்பத்துக்கு உதவி செய்ய போலீஸ்கிட்ட பேசுறதை கேட்டுட்டு எல்லாரும் பேரதிர்ச்சியோட பார்க்குறாங்க. இங்கே உடனே முத்துவேலும் பேசி புரிய வச்சு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இப்போ இவங்களை நீங்கள் வெளியில் விடுங்க, இவங்களால யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரலையே, செஞ்ச தப்புக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்குறோம், அது மட்டும் இல்லை முடிஞ்சால் அந்த பத்து லட்ச ரூபா பணத்தை வாங்கி கொடுங்க, அது மட்டும் இல்லை தப்பு செஞ்சது அந்த பத்து லட்ச ரூபா பணத்தை வாங்கின அந்த ஆள் தானே, அவரை கூட்டிகிட்டு வந்து விசாரிச்சுட்டு அப்புறம் என்ன ஏதுன்னு நாங்கள் செஞ்ச தப்புக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. முத்துவேல் அப்படி பேசிகிட்டு இருக்கும் போதே அங்கே மீனாவோட அப்பாவையும் செந்திலையும் ஏமாற்றி பத்து லட்ச ரூபா பணம் வாங்கின அந்த ஆளையும் கூட்டிகிட்டு வராங்க. அந்த ஆளும், சார் எல்லா தப்பும் என் மேலே தான் சார் இருக்குது, நான் தான் சார் பெரிய வேலை கிடைக்கும்னு இவங்க கிட்ட சொல்லி இவங்க மனசை மாற்றி பணத்தை வாங்கினது, என்னை விட்டுருங்க சார், இவங்க மேலே பெருசாக எந்த தப்பும் இல்லை சார், பணம் கொடுத்து இவங்க ஏமாந்துட்டாங்க சார், அதனால் தப்பு செஞ்சது எல்லாமே நான் தான் அப்படின்னு அங்கே மீனாவோட அப்பா தன்னுடைய ஃப்ரெண்டுன்னு நம்பி பத்து லட்ச ரூபா பணத்தை யார்கிட்ட கொடுத்தாங்களோ அந்த ஆளும் போலீஸை பார்த்து பயந்துக்கிட்டு வேற வழி இல்லாமல் உண்மையெல்லாம் சொல்லி தான் செஞ்ச தப்பெல்லாம் ஒத்துக்கிறாங்க. அதனால இங்கே ஜனார்தனன் பணம் கொடுத்தது தப்பு தான், ஆனாலும் பணத்தை ஏமாற்றி தான் வாங்கியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு இங்கே போலீஸ் நீங்கள் ஒரு வேலையிலையும் பொறுப்புலையும் இருக்கும்போது இப்படிப்பட்ட தேவையில்லாத வேலையை செய்கிறத முதல்ல நிப்பாட்டிட்டு பொறுப்பாக எப்படி நடந்துக்கணுமோ அதை முதல்ல உங்கள் மருமகன்கிட்டையும் சொல்லுங்கள். படித்து வேலை வாங்குறத விட்டுட்டு இப்படியெல்லாம் செஞ்சால் அது ரொம்ப பெரிய தப்புங்க. பணம் கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் நீங்கள் செஞ்ச தப்புக்கு உங்கள் மருமக செந்திலுக்கு கண்டிப்பாக இவங்களால வேலை கிடைக்க போகிறது கிடையாது. இப்படி அடுத்தவங்கள நம்பி எதுக்காக ஏமாந்து போறீங்க அப்படின்னு கேள்வி கேட்க தலை குனிஞ்சு நிற்கிறாரு செந்தில். உடனே அங்கே வந்த மீனாவும், இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன், படித்து பாஸ் ஆனால் கிடைச்ச வேலையை பாருங்க, இல்லைன்னா உங்கள் கடையில் நின்று வேலையை பாருங்கன்னு கேட்டிங்களா? எங்கள் அப்பா பேச்சை கேட்டு இப்போ பணத்தையும் ஏமாந்து போயில நிற்கிறீங்கன்னு சொல்லும்போது உடனே முத்துவேல் சொல்கிறாரு, இவங்க கிட்ட ஏமாத்தின பணத்தை நீங்கள் ஒரு வாரத்துக்குள்ளே திருப்பி தரணும். அப்படி இல்லைன்னா இவங்களை ஏமாத்தி இருக்கீங்கன்னு சொல்லி நாங்களே உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்னு முத்துவேல் பேசுகிறாரு. உடனே பணத்தை வாங்கி ஏமாத்துற அந்த ஆளும், நான் நிறைய பேர்கிட்ட பணத்தை வாங்கியிருக்கேன், அவங்க எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே என்ன செய்யன்னு தெரியல, பணத்தை எப்படியாவது திருப்பி தர பார்க்குறேன், என்னை மன்னிச்சிரு ஜனார்தனன், நான் ஏதோ பண ஆசையில் இப்படியெல்லாம் உன்னையே ஏமாத்திட்டேன் அப்படின்னு சொல்ல, என் முகத்தில் முழிக்காத உன் ஃப்ரெண்டுன்னு உன்னை நம்புனல்ல, ஆனால் இப்படியெல்லாம் ஏமாத்துவேன்னு நான் நினைக்கல. என் பொண்ணும் என் மாப்பிள்ளையும் என்னை என்ன நினைப்பாங்க, என்னையுள்ள தப்பாக நினைப்பாங்க, நான் என்னவோ அவங்கள ஏமாத்துற மாதிரி ஆயிராதா அப்படின்னு சொல்லி ஜனார்தனன் கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே பாண்டியன் கிட்ட மீனாவோட அப்பா மன்னிப்பு கேட்குறாரு, என்னை மன்னிச்சிருங்க சம்மந்தி, இங்கே செந்தில் தம்பி கொண்டு வந்த பணத்தை அவரோட வேலைக்காக நம்பி கொடுத்தேன், ஆனால் இப்படி ஏமாந்து நிப்போன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. வேலைக்காக நான் பணத்தை கொடுத்தா இங்கே மீனா மாதிரியே இங்கே செந்தில் தம்பிக்கும் நல்ல வேலை கிடைக்கும், அதனால் இங்கே வந்து அவருக்கு ஒரு நல்ல மதிப்பு கிடைக்கும்னு நினச்சேன், ஆனால் இப்படி நாங்கள் ஏமாந்து போவோன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லி மீனாவோட அப்பா ரொம்பவே மனசு வேதனையோடு அழும்போது முத்துவேல் சொல்கிறாரு, இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் பணம் கொடுக்கறதும் தப்பு தான், தேவையில்லாமல் பணத்தை வாங்குறதும் தப்பு தான். நீங்கள் எல்லாரும் நல்லா படிச்சிருக்கீங்க, பெரிய வேலையில் இருக்கிறீங்க, ஆனால் இப்படி செய்கிறது தப்புன்னு கூடவா உங்களுக்கெல்லாம் தெரியாது? ஏன் மீனா என்னவோ நாங்கள் பிரச்சனையை சமாளிக்க பணம் கொடுத்தப்ப அந்த பேச்சு பேசினியேம்மா, இப்போ இந்த செந்திலே இந்த வேலை செஞ்சுருக்கானே அப்படின்னு முத்துவேல் கேள்வி கேட்கும்போது இங்கே மீனா தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே அங்கே பிரச்சனையை முத்துவேல் சமாளிக்கிறாரு. அந்த பத்து லட்ச ரூபா பணத்தையும் எப்படியாவது செந்திலுக்கு வாங்கி தரணும்னு அங்கே போலீஸ்கிட்டையும் பேசி புரிய வச்சுட்டு அங்கே போலீஸ் விசாரிக்க கூட்டிகிட்டு போன மீனாவோட அப்பாவையும் செந்திலையும் வெளியில கொண்டு வராரு முத்துவேல். பாண்டியன் கண் கலங்கி நிற்கிறத பார்த்துட்டு இங்கே என்னைக்கும் இல்லாமல் முத்துவேல் மெதுவாக பேசுறாரு, நீங்கள் கவலைப்படாதீங்க, அதான் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சுல, என் பொண்ணு உங்கள் வீட்டு மருமகளா நல்லபடியாக நீங்கள் பார்த்துக்கிறீங்கன்னு இங்கே ராஜியே வந்து சொல்லிட்டு போனான். அதனால தான் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே என்னால் தாங்கிக்க முடியல. என் பொண்ணை நல்லா பார்த்துக்கிற நீங்கள் இப்படி கண் கலங்கி நிற்கக்கூடாது பாண்டியன். அதனால் இங்கே மீனா செந்தில்னு எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க. உங்கள் பையனை நீங்கள் திட்டாதீங்க, நல்லபடியாக பார்த்துக்கோங்க. இனி உங்கள் வீட்டில் எங்களாலேயோ மற்ற யாராலையும் பிரச்சனை வராது அப்படின்னு கதிரை பார்த்து மெதுவாக சிரிச்சுட்டு முத்துவேல் அங்கேருந்து கிளம்ப இதை பார்த்து பாண்டியனுக்கு கதிருக்கும் ஒன்றுமே புரியாமல் பேரதிர்ச்சியோட நிற்கிறாங்க.
மீனா, செந்தில், கதிர்னு எல்லாருமே பாண்டியனையும் கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. செஞ்ச தப்புக்கு மீனாவோட அப்பா பாண்டியன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் முத்துவேல் தேடி வந்து போலீஸ்கிட்ட பேசி எங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி செந்திலையும் மீனாவோட அப்பாவையும் இப்படி வெளியில் கூட்டிகிட்டு வருவார், மறுபடியும் இந்த பத்து லட்ச ரூபா கிடைக்கிற மாதிரி செய்வாருன்னு எதிர்பார்க்கவே இல்லையேன்னு பெரிய பிரச்சனை வந் இங்கே பாண்டியன் வீட்டுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்ததும் இங்கே முத்துவேல் தேடி வந்து உதவி செஞ்சது மட்டும் இல்லாமல் கண் கலங்கி நின்ன பாண்டியனுக்கு ஆறுதலாக பேசிட்டு போனதெல்லாம் நினச்சி பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. வர வர முத்துவேல் ரொம்ப மாறிட்டாரு. என்னை பார்த்தாலே முத்துவேலுக்கு பிடிக்காது. ஆனால் இப்போ இந்த ராஜிக்காகவும் ராஜி கதிருக்காக மனசு மாறி நம்ம குடும்பத்துக்கு முத்துவேல் நல்லதெல்லாம் செய்கிறாரே அப்படின்னு பாண்டியன் நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. செந்திலால வந்த பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சுட்டு இங்கே மீனா, செந்தில், பாண்டியன் எல்லாரும் வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு இங்கே கோமதி கண் கலங்கிக்கிட்டே நடந்த எல்லாத்தையும் கேட்டு, முத்துவேல் அண்ணனா இப்படி வந்து உதவி செஞ்சாரு, பரவாயில்ல, என் முத்துவேல் அண்ணனே கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறிட்டாரு போல, கேட்கவே ரொம்ப நிம்மதியாக இருக்குங்க அப்படின்னு முத்துவேல் செஞ்ச உதவியை நினச்சி கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.